எங்கள் கிராமத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அரசு புதுசாக ஒரு நில கையகப்பட சிப்காட் விரிவாக்கம் சொல்லிட்டு நிலம் கையகப்படுத்தணும் ஒரு செய்தி வந்தது. அதை நாங்கள் நோக்கி பல கட்ட போராட்டத்தை நான் முன்னெடுத்து போயிட்டுருக்கோம். அரசுக்கு வந்து நாங்கள் இடங்களை வந்து தரமாட்டோம்னு சொல்லிட்டு. இது இருக்கையில் பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் ஏற்கனவே இயங்கிட்டு இருக்க கெம்ப்ளாஸ் நிறுவனம் வந்து தனது மூணாவது பிளான்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா அது கருத்து கணிப்பு கூட்டம் வந்து எங்கள் கிராமத்தை தாண்டி ரொம்ப தூரத்தில் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற கண்ணாரப்பேட்டையில் வந்து அதுக்கான கருத்து கணிப்பு கூட்டம் வர பத்தொம்போதாம் தேதி நடத்துறதா சொல்லியிருக்காங்க. அதை வந்து நாங்கள் அங்கே நடத்த வேணாம், நாங்கள் அதனால் பாதிக்கப்படுற போகிறதும் அந்த நிறுவனம் இருக்கிறதும் எங்கள் கிராமத்தில் தான் இருக்குது. எங்ககிட்ட கருத்து கணிப்பு கேட்காம நீங்கள் ஏதோ தூரத்தில் போயிட்டு ஒரு க இடத்துல வச்சு கருத்து கணிப்பு கேட்குறேன்றீங்க. இது முற்றிலும் புறம்பானது, இது சட்டத்துக்கும் புறம்பானது. இது நாங்கள் வந்து கலந்துக்க முடியாது, எங்களோட வலிகளையும் நாங்கள் வேதனைகளையும் சொல்ல முடியாது. ஏற்கனவே எங்கள் அந்த நிறுவனத்தினால நிறைய எங்கள் ஊரில் புற்றுநோயிலேருந்து நிலம் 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 மலடாக இருக்குது, காற்று மாசுபட்டு இருக்குது, தண்ணியெலாம் வீணாக இருக்குது. நிறைய பேர் புற்றுநோயிலேருந்து ப நுரையீரல் நோயிலேருந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது நாங்கள் எங்கள் வழியெல்லாம் சொல்லணும்னா எங்கள் பகுதியில் எங்கள் பஞ்சாயத்தில் நடத்துங்கன்னு வந்து கோரிக்கை வச்சோம். அதை வந்து எங்கள் கிராம இதில் வந்து எழுதி மனுவாக கொடுத்துருக்கோம். அதுக்கு வந்து பரிசீலிக்க சொல்லி கலெக்டர் சரி க என்ன எனக்கு இந்த அதிகாரம் இல்லை, நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசி இதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு எடுத்து தரேன், நானும் இதை பற்றி மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசுகிறேன், நீங்களும் ஒரு மனு கொடுங்கன்னு சொல்லிட்டு இங்கே சொல்லியிருக்காங்க பொல்யூஷன் டிபார்ட்மெண்ட்டில்.